ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம SrI vaishNava vEdhikA குழாம்ல முதல் பத்து சந்தை ஆயாச்சு திருவாய்மொழிது. அதோட ரொம்ப நன்னா ரிவிஷனும் நடந்து வந்துட்டு இருக்கு. நிறைய அடியார்கள் வந்து ரொம்ப அழகா மனப்பாடமும் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. அந்த அதுக்கான ஒரு மங்களாசாசனமாவும் நம்ம வந்து இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னாக்கா, முதல் பத்தோட கடைசி திருவாய்மொழி, பத்தாவது திருவாய்மொழி பொறுமாநீள்படை, ரொம்ப அழகான திருவாய்மொழி. அதோட எளிய விளக்குரை அன்வைக்க போறோம். இன்னைக்கு அடியன் வந்து பரவஸ்து வரதராஜன் சுவாமிக்கு அவரோட திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு நம்ம குழாம் சார்பா அவரோட பகவத் விஷய சாரத்திலேருந்து சில ஆஹ் நோட்ஸ் எடுத்து அதை தான் அடியன் ஷேர் பண்ணிக்க போறேன். அதுவும் திவ்யார்த்த தீபிகையில இருக்கிற அவதாரிக்கையிலேருந்தும் சில வார்த்தைகள் எடுத்து இன்னைக்கு அன்வைக்கலாம். நம்ம எம்பெருமான் வந்து ரொம்ப நிர்ஹேத்துக்க கிருபை, அது வந்து நம்மளுக்கு ரொம்ப நன்னாவே தெரியுது இல்லையா? அது இன்னைக்கு நம்ம குழாத்துலயும் அன்வயிச்சோம். எப்படி யதுகிரி ஜீயர் சுவாமி வந்து நம்ம குழாத்தையே அவர் எங்கேயோ எழுதியிருக்கார், நம்ம குழாம் வந்து ரொம்ப வைட் ஸ்ப்ரெட்டா இருக்கு. அவர் வந்து நம்ம அவர்கிட்ட நம்ம குழாத்தை எடுத்துன்னு போய் ஒரு அடியார் சொல்லி அவர் இன்னும் இது திருவாய்மொழியோட நிறுத்திக்காம ஆஹ் மேலும் மேலும் எல்லா திருவாய்மொழியும் எல்லா திவ்ய பிரபந்தமும் கத்துக்கணும், நாலாயிரமும் அன்வயமானோன்னு ஒரு ஒரு மங்களாசாசனம். ஆஹா, அப்போ எம்பெருமான் நிர்ஹேதுக கிருபை வந்து ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கு அப்படியே ஒரு ரிப்பிள் எஃபெக்ட்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி வருது இல்லையா? அந்த நிர்ஹேதுக தயா கிருபை தான் இந்த திருவாய்மொழியோட குணம். நம்ம ஒரு ஒரு திருவாய்மொழிக்கும் எம்பெருமானோட கல்யாண குணங்கள் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அவனோட நிர்ஹேத்துக்க தயா நிர்ஹேத்துக்க கிருபை தான் பார்க்க போறோம். முதல் பாசுரம் ஆஹ் வந்து என்னன்னாக்க, நம்ம இவையும் அவையும் இதுக்கு முன்னாடி இருந்த பதிகத்துல சொன்ன என்ன அங்க சொன்னாரோ அதேதான் இங்க வந்து அனுவாதம் பண்றார் அப்படின்னு வச்சுக்கலாம் அப்படின்னு ரொம்ப அழகா ஆஹ் சாதிக்கிறார். என்னன்னாக்க, ஒருமான் ஈழ்படை ஆழி சங்கத்தொடு திருமான் ஈழ்கழல் ஏழுலகும் தொழ ஒரு மாணி குரலாகி நிமிர்ந்த அக்கருமாணிக்கம் என் கண்ணுளதாகுமே. ஆஹ் அந்த கருமாணிக்கம், அந்த எம்பெருமான் என் கண்ணு என் கண்ணு உள்ளேயே வந்தாச்சு அப்படின்னு இது முன்னாடியே சாதிச்சிருக்காரு அவர் இல்லையா? எம்பெருமானோட எவ்வளவு அவன் ஒரு விபுவா இருக்கான், அந்த எம்பெருமான் எனக்குள்ளேயே வந்து கலந்துன்னு இருக்கான் அப்படின்னு சொல்றதுக்கான திருவாய்மொழி அப்படின்னு சொல்றதுக்கான அஹ் பாசுரம் தான் இந்த முதல் பாசுரம் அப்படின்னு சாதிக்கிறார். அடுத்தது என்னன்னாக்க, கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையால் தொழில். இந்த ஒரு ஒரு பாசுரத்துக்கான சில துணுக்கு வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மட்டும் சேவிச்சு என்ன எளிய விளக்குறைன்னு கிடுகிடுன்னு பாத்துடலாம். அப்புறம் பத உரை நாளைக்கு நாளைக்கும் அன்வயிக்கலாம். நம்ம எல்லாருக்கும் சமமா எம்பெருமான் இறங்குறானா எப்படின்னாக்கா, ஆஹ் அவனுக்கு ரொம்ப ஆசிரிதம் கொடுக்கிறவாளுக்கும் ஆசிரிதமா இருக்கிறவாளுக்கும் ரொம்ப நெருங்கி இருக்கிறவாளுக்கும் எம்பெருமான் வந்து காட்சி தரான். ரொம்ப நைச்சியம் பாவிக்கிறவாளுக்கும் காட்சி தரான் அவன். அதே மாதிரி எண்ணிலும் வருமா, இப்போ கண்ணுள்ளே நிற்கும் காதன்மையால் தொழில்னா ரொம்ப வேண்டி வேண்டி எம்பெருமான் நீ தான் எனக்கு அன்வயம் கொடுக்கணும்னு வேண்டிக்கிறவாளுக்கும் வரானா. எண்ணிலும் வரும், ஒரு எண்ணிக்கையா நினைச்சா கூட வந்துடுறானா. இப்ப பாத்தீங்கன்னா சில பேர் ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீமதே ராமானுஜாய நம நூறு தடவை அப்படியே எழுதுவா இல்லையா. எண்ணிலும் வெறும ஒரு எண்ணிக்கையா இருந்தா கூட எம்பெருமான் வந்துருவான், ஓடி வந்துருவான் அப்படின்னு ரொம்ப அழகா இதுல சாதிக்கிறார். அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ரொம்ப இதுல என்னன்னாக்கா கொம்பராவு நுண்ணேர் இடை மார்பனை அப்படின்றதுதான் ஆஹ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னன்னாக்கா இடை மார்பனை எப்படி எம்பெருமான் எல்லார்கிட்டயும் வரான், அதுக்கு ஏதாவது ஒரு இந்த ஃபீச்சர் இந்த குணம்ன்றது இதுதான் ஆஹ் ஒரு உபலட்சணம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அது என்ன, அது எம்பெருமான் கிட்ட எப்படி வரான் அவன் ஆசிரியர்கள் கிட்ட அப்படின்னாக்கா, நுண்ணே இடை மார்பனை தனியாவா இருக்கா அவன், பிராட்டி இருந்து இருந்துட்டே இருக்கவ எப்பவுமே எம்பெருமானோட திருமார்புல. அந்த பிராட்டி சொல்றாளாம், அந்த பிராட்டி ஏன் அந்த திருமார்புல இருக்கான்னா ரொம்ப அழகா ஆச்சாரியர்கள்லாம் சாதிக்கிறா. ஆசிரிதர்களுக்காகவே எம்பெருமானோட பிராட்டி இருக்கா. ஆசிரிதர்கள் வந்தா, ஆசிரிதர்னா என்ன, எம்பெருமானையும் சேவிச்சுட்டு இருக்கிறவா, ஆஹ் ஒரு மத்த எந்த பிரயோஜனத்தையும் விரும்பாம எம்பெருமான் திருவடிதான் சரணம் சரணாகதி அப்படின்னு பண்ணவாள்லாம் அவளுக்கு அவளை கடாட்சிக்கிறதுக்காகவே பிராட்டி வந்து எம்பெருமானோட கூடவே இருக்காளாம் ரொம்ப அழகா அப்படின்னு இந்த நுண்ணேர் கொம்பராவ நுண்ணேர் இடைமார்பனை அப்படின்னு பிராட்டி சமீபத்துல பிராட்டியோட சம்பந்தத்துல அருளி செய்கிறார் இந்த திருவாய்மொழி ஆழ்வார் அப்படின்னு சாதி. அடுத்த அடுத்தது என்னது, சரி எம்பெருமான் வரான், எம்பெருமானுக்கு பிராட்டி இருக்கா, கடாட்சம் தரா, அதெல்லாம் ஓகே. அடுத்தது என்ன, அந்த நம்மளோட நெஞ்சம் இருக்கு இல்லையா, நெஞ்சமே நல்லை நல்லை உன்னை பெற்றால் என் செய்யும் அப்படின்னா நல்ல நெஞ்சு, அந்த நல் நெஞ்ச கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணிருக்கோம் இல்லையா, நம்ம எப்பவுமே ஒரு கான்ஸ்டன்ட் சத் சங்கத்துல இருக்கணும்னு சாதிக்கிறா இல்லையா. அது வந்து இனிமே எந்த குறையும் கூடாது, என் நெஞ்சம் ரொம்ப பியூரா இருக்கு அப்படின்னு சொல்லி இப்ப நம்மளுக்கு ஆழ்வார்க்கு எப்பவுமே என்ன கொஞ்சம் அப்பப்போ அவருக்கு வந்து நைச்சியம் வந்து ரொம்ப தலையெடுத்துரும் இல்லையா, இன்னும் தலையெடுக்கல இந்த பாசுரத்துல. ஆனா நெஞ்சத்துக்கிட்ட என்ன சொல்றாரு, நெஞ்சுக்கு துஞ்சும் போதும் விடாத தொடர் கண்டாய் அப்படின்னு சாதிக்கிறார். துஞ்சும் போதும்னா என்ன? ஏதாவது இந்த துஞ்சும் போது எங்க நம்ம பார்த்திருக்கோம்னா வளவேழ் உலகெல்லாம் நைச்சியம் பாவிக்கிறார் இல்லையா ஆழ்வார். எம்பெருமான் எவ்வளவு ஒரு கல்யாண குணம் பொருந்தி இருக்கான், பரிபூர்ணனா இருக்கான், நம்பி நம்பி ஏன்னு சாதிக்கிறார். ரொம்ப பூ பரிபூர்ணமா இருக்கான். அடியன் என்ன பண்ற, அடியனோட ஈன சொற்களாலையும் அடியனோட ஒரு மனசாலையும் எம்பெருமானோட குணசேஷ்டிதங்களை பாவிக்கிறேனே, அவன் எடையனா பிறந்துட்டான்னு நான் சொல்றேனே அவனை அப்படின்னு அடியன் எப்படி அவனை அவனை போய் சேர முடியும்னு நைச்சியம் பாவிக்கிறாரு இல்லையா. ஒரு இந்த இடத்துல என்ன சொல்றான்னா, அந்த வளவேழ் உலக ஞாபகம் வச்சுட்டு துஞ்சும் போதும் அழிதல், கொஞ்சம்னா என்ன அழியறது, அந்த அழிவு வந்தா கூட நெஞ்சமே நீ நன்னாதானே இருக்க, விடவே கூடாது, நீ விடாத தொடர் கண்டாய். அந்த எதை விடக்கூடாது, எம்பெருமான் திருவடிகளை விடாத நீ நினைச்சுட்டே இருக்கணும், நீ பாவிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு இதுல ரொம்ப அழகா சாதிக்கிறார். அடுத்தது என்ன, இதே கண்டினியூவேஷன். கண்டாயே நெஞ்சே கருமங்கள் வாய்க்கென்னு ஓர் எண்தானும் இன்னியே வந்து இயலுமாறு. அந்த ரொம்ப அழகா ஒரு துணுக்குனாக்கா இந்த இடத்துல ஓர் எண்தானும் இன்னியே வந்து இயலுமாறு ரொம்ப அழகா என்ன சொல்றா, நம்மளோட எண்ணமே ஒரு ஆஹ் எம்பெருமான் பத்தி நீ நினைச்சுட்டியா அதுவே போதும், எண்ணமே மிகையா இருக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அந்த எண்ணமே அவன் கிட்ட இல்லைன்னாலுமே எம்பெருமான் வந்துடுறானா, அவ்வளவு ஒரு தயை குணமா. அதான் சொல்றா இல்லையா, ஊரே சொன்னாய் பேரே சொன்னாய்ன்னு மடிமாங்காய் இட்டு வச்சுன்னு அவன் பண்றான். அப்படின்னா என்னன்னாக்கா, ஏதோ ஒரு திண்ணை கட்டி வச்சிருக்கோம் ஆத்து வாசல்ல, அந்த திண்ணையில ஏதோ ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ வந்து இளப்பாடுறாளாம், அது வெயிலா இருக்கு உட்காந்துக்கிறா, தீர்த்தம் சாப்பிட்றா, ஏதோ ஒண்ணு. ஓ நீ இவ என்னோட அடியார உட்காந்து வச்சதுக்காக அதை நம்ம கணக்குல எழுதிக்கிறான் அவன். நம்ம வந்து அவ வந்து உட்காரணும்னே அந்த திண்ணை போடல. நம்ம என்னன்னா நம்ம வந்து பாக்குறதுக்கு அழகா இருக்கணும், அந்த இடத்துல ஒரு திண்ணை போட்டா நல்லா இருக்கும், நம்ம உட்காந்து நம்ம குடும்பம் உட்காந்து இது பண்ணலாம்னா நினைச்சிருப்போம். நம்மளோட தாட் ப்ராசஸ் எண்ணமே இல்ல அங்க. இந்த ஸ்ரீ வைஷ்ணவாளுக்கு வந்து இது பண்ணணும், ஒரு பாகவதாளுக்கு வந்து இது சேவை செய்யணும்ன்ற ஒரு இது கிடையாது. அந்த எண்ணத்திலேயே நம்ம இல்ல. தானாகவே எம்பெருமான் வந்து ரட்சிக்கிறானா, தானாகவே எப்படி வந்து திரிவிக்ரம அவதாரத்துல யாராவது அவனை கேட்டாலான்னு மூவடி அழ என் தலைமையில அழ அப்படின்னு யாரும் கேட்கலையே, அவனே வந்து கேட்டான், அவனே வந்து அளந்தான். அந்த மாதிரி அவனாவே தானாவே எல்லாமே பண்றான் அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிற. வந்து இயலுமாறு உண்டானை உலகேழ் உலகேழும் ஓர் மூவடி கொண்டானை கண்டு கொண்டனை நீ வேணா நெஞ்சத்துக்கு சொல்றாரு பாத்துக்கோ அப்படின்னு. அடுத்தது என்னது, ரொம்ப அழகா இது நெஞ்சோட ஆஹ் உரையாடுறார் இந்த மூணு பாசுரங்களையுமே. நீயும் நானும் இந்நேர் நிற்கில், நெஞ்ச பார்த்தா என்ன சொல்றார், ஒரு நேர் கோட்டுல நீயும் நானும் இருக்கோம் இல்லையா. எந்த நிலையில இருக்கோம், எம்பெருமான் வரும்போது என்ன நிலையில நம்ம இருக்கணும் அப்படின்னா, எம்பெருமான் நம்ம கிட்ட வரா வரும்போது நம்ம எல்லாரும் என்ன பண்ணிடுவோம்னா அவனை ஒதுக்கி வச்சிடுறோமா. இப்போ வந்து இங்கிலீஷ்ல கூட சொல்வா இல்லையா, ஈகோன்னு ஒரு வார்த்தை இருக்கு அப்படின்வா. ரொம்ப அழகா அதுக்கு ஒரு டெபினிஷன் கொடுப்பா. இது வந்து ஒரு அக்ரோனிம் அப்படின்னு. என்னன்னாக்கா இஜிஓ இல்லையா, எட்ஜிங் காட் அவுட் அப்படின்னு தான் சொல்றான் இங்கிலீஷ்லயுமே. எட்ஜிங் காட் அவுட்னா என்ன, எம்பெருமான ஒதுக்கி வைக்கிறோம், அப்பதான் நம்மளோட ஈகோ வந்து தலையெடுக்கிறது அப்படின்னு. அதேதான் இங்கேயும் சாதிக்கிற ரொம்ப அழகா. எந்த நிலை எந்த நிலையில இருக்காரா இந்த நெஞ்சும் ஆழ்வாரும்னா, எம்பெருமான் வரும்போது ஒதுக்காம இருக்கலாம். ஒதுக்காம இருக்கணுமே. அந்த ஒதுக்காம நம்ம இருந்தோம்னா என் எந்த என்ன சொல்றா, மேல்மத்தோர் நோயும் சார்கொடான், எந்த நோயும் நம்மளுக்கு அஞ்சவே அஞ்சாது. நோயும் சார்கொடான்னா என்ன, திருப்பி இங்க வந்து நைச்சியம் தான். அந்த ஆழ்வார்க்கு எந்த நோய், ஆழ்வார்க்கு எப்படி நோய் வரும் அப்படின்னு நம்ம கேட்கலாம் இல்லையா. ஆழ்வார்க்கு இருக்கிற நோய் என்னன்னா நைச்சியானுசந்தானம் தான் ஆழ்வாரோட நோய் அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம என்ன நைச்சம் பாவிக்கிறாரோ, ஆஹா அவன் எவ்வளவு பெரிய குணபூர்த்தனா இருக்கான், குணசிரேஷ்டனா இருக்கான், அடியனுக்கு ஒண்ணுமே தெரியல, நைச்சம் பாவிச்சு கொஞ்சம் விலகுறார். அந்த நோயையும் சார்கொடான் வர கிட்டவே வர விடமாட்டார் எம்பெருமான் திருவடிகள்லயே இருந்தா. அண்ட் திருவடிகள்லயே இருந்தா மட்டும் போராது, ஒரு ஒரு நேர்கோட்டுல நம்ம நெஞ்சும் நம்மளும் இருந்தாங்கனாக்கா எந்த நிலை எம்பெருமான வராம ஒதுக்கி வைக்காத ஒரு நிலை இருக்கணும், அதை நீ பாத்துக்கோ அப்படின்னு சாதிக்கிற. அடுத்தது என்ன, எந்தையே என்னும் எம்பெருமான் என்னும் சிந்தையுள் வைப்பன் சொல்லுவன் பாவியேன். ரொம்ப அழகான பாசுரம் இல்லையா? ரொம்ப நைச்சியம் பாவிக்கிறார் ஆழ்வார். எந்தை எம்பெருமான் எப்படி இதை பாவிக்கணும்னு சொல்றாருன்னா, எந்தை எம்பெருமான் என்று வானவர் சிந்தையுள் வைத்து சொல்லும் செல்வன், அப்படி பாவிக்கணும். இத கொஞ்சம் ரீ ஆர்கனைஸ் பண்ணிண்டா எப்படி சொல்றார், எந்தை எம்பெருமான் என்று யாரா என்று வானவர் வானவர் சிந்தையுள் வைத்து சொல்லும் செல்வன். வானவர்கள் எம்பெருமான பார்த்து எந்தைன்னு சொல்றாளாம். அப்படிப்பட்ட ஸ்ரீமானாக இருக்கக்கூடிய எம்பெருமான போய் அடியன் எவ்வளவு சிறிய அடியேன் சிறிய ஞானத்தன் பார்த்தாலும் அறிதல்லார்க்கும் ஆஹ் புரியானே, அந்த இதுல வந்து அறிதல்லார்க்கும் அறியானே, அதுல வந்து அடியேன் சிறிய ஞானத்தன் வருது இல்லையா. இவ்ளோ நான் ஒரு பாவியா இருக்கேனே, அடியேனும் எம்பெருமான எந்தைன்னு கூப்பிடுறேனேன்னு ரொம்ப நைச்சம் பாவிக்கிறார். திருப்பி வந்து இந்த பாசுரத்துல ஆழ்வார் எப்படி வளவேல் உலகளை பாவிச்சாலோ அதே மாதிரி எந்தையே என்னும் எம்பெருமான் என்னும் யாரு சொல்றா, சிந்தையில வானவர் சொல்றார், அவரையே நானும் எந்த எம்பெருமான்னு சொல்றேனே, இப்படி ஒரு சொல்லுவன் பாவியேனா ஆயிட்டேனே அப்படின்னு சாதிக்கிறார். எவ்வளவு நான் தாழ்ந்து இருக்கேன், தாழ்ந்த என்னோட நெஞ்சால சிந்திக்கிறேன், ஈன வாக்கால கூப்பிடுறேனே, எப்படி இது சாத்தியம் அப்படின்னு இது பண்ற நைச்சம் பாவிக்கிறார். அடுத்தது என்ன, செல்வநாரணன் என்ன சொல் கேட்டலும். சோ ஆழ்வார் என்னன்னா எப்பவுமே நைச்சியம் பாவிக்கும் போது ஒரு குட்டிச்சவர் இருக்கான், அந்த குட்டிச்சவர்ல ஏறி போய் உட்காந்துருவாளாம். இப்போ நம்ம சின்ன பசங்க எல்லாம் என்ன பண்ணுவோம், திட்டினோம்னா ரூம்ல அவளோட ரூம்ல ஒரு ஓரத்துக்கு போய் கீழே உட்காந்துருவா இல்லையா. அழறாலோ அழலையோ அது அடுத்தது.
சரி, ஆழ்வார் வந்து அவரோட ஒரு குட்டி சவர்ல ஏறி உட்கார்ந்துட்டாராம். ஒரே நைச்சான சந்தானம் பாவிச்சுட்டே இருக்காரு அவர். பார்த்தா யாரோ யாத்திரிகள்லாம் வந்தாலாம் அந்த சைடு. அந்த நேரம் வர வர அவன் வந்து செல்வநாரணன் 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 பஜிச்சுட்டே வராளாம். பஜனீயத்துவம் பாடு பண்ணிட்டே வராவா. காதுல விழுந்த உடனே இவருக்கு தார தாரையா கண்ணுல இருந்து மல்கும் கண் பணின்னு அந்த தார தாரையா தண்ணீர் விழுது ஆழ்வார்க்கு. நான் விட்டாலும் என்ன அவன் விடமாட்டேன்றான் பாத்தியா, என்ன ஒரு குணபூர்த்தன், என்ன ஒரு தயை. அதுதான் மேல் மற்றோர் நோயும் சார்கோடான்னு முன் பாசுரத்துல சொன்னார் இல்லையா. என்னோட நைச்சியத்தை கூட என்கிட்ட அண்ட விட மாட்டேன்றானே. ரொம்ப சத்தியம் என்னன்னா பகவான் எம்பெருமான் நம்மள வந்து என்னைக்குமே அவன் விடவே மாட்டான். நம்ம ஆஹ் விலகி விலகி போனாலும் அவன் நல்கி நல்கி நல்கிதான். என்ன நல்கினா என்ன ஸ்நேகம், ஒரு பற்று அவனுக்கு. என்ன சொல்றாருங்க, இடைவீடின்றி நல்கி என்னை விடான் நம்பி நம்பி, என்ன விடவே மாட்டேன்றான் அந்த குணபூர்த்தன். ரொம்ப அழகா ஈடுபட்டு சொல்றார் இந்த பாசுரத்துல. அடுத்தது என்ன, நம்பியை தென்குறுங்குடி நின்ன அச்செம்பொனே திகழும் திருமூர்த்தியை. ரொம்ப அழகா என்ன விட மாட்டேன்றான். சரி, இந்த எம்பெருமான் வந்து ரொம்ப குணபூர்த்தனா இருக்கான், ஏதோ தெரியல என்னை விட்டு போறதுக்கே அவனுக்கு புகலிடமே இல்லை அப்படின்னு கூட வச்சுக்கலாம் இல்லையா. நம்ம என்ன சொல்றோம், என்னை விட்டா எம்பெருமான் எங்க போவான் அப்படின்னு. அந்த மாதிரி இல்ல லீல எல்லாம் அத்தனை விபூதியும் அவந்துதான் இல்லையா. அப்புறம் ஆழ்வார் பார்த்து எல்லாரும் கேக்குறாராம், சரி சுவாமி அவன் உங்களை விட்டு போறது இல்ல, நீங்க அவனை விட்டு வரலாமே, அவனை விட்டுட்டு நீங்க வந்துடலாமே, என்னத்துக்கு வந்து ஆஹ் என்ன சொல்றது, நீங்க அந்த முடிச்சு இருந்தா முடிச்ச விடுவித்து கொண்டு வரலாமே அப்படின்னு ரொம்ப அழகா எழுதுறார் கிரந்தத்துல. அதுக்கு என்ன சொல்றார், எம்பிரானை என்ன சொல்லி நான் மறக்கிறது. இப்ப வந்து குழந்தைகளுக்கு வந்து ஜுரம் வந்ததுனாக்கா சாக்லேட் சாப்பிடக்கூடாது, ஸ்நாக்ஸ் சாப்பிடக்கூடாது, ஜங்கு சாப்பிடக்கூடாதுன்னு அதுல இதெல்லாம் இருக்கு அதெல்லாம் இருக்கு, இது இல்ல அது இல்லைன்னு சொல்லி விட வச்சிடலாம். எம்பெருமான் கிட்ட என்ன குண குண நிறைவு அவன் கிட்ட இல்லைன்னு சொல்ல, சரி குணம் எதுலயோ ஒரு குணத்துல கொஞ்சம் குறைவா இருக்குன்னு சொல்லலாமா? முடியாது. அவன் வந்து எங்கேயோ பரமபதத்துல இருக்கான், நான் எங்க இருக்கேன் அப்படின்னு சொல்ல முடியுமானா சொல்ல முடியாதுன்றார். என்ன சொல்லிட்டாருங்க, நம்பியை தென்குறுங்குடி என்ன, தென்குறுங்குடி நான் இருக்கிற அதே இடத்துல வந்துட்டான் அவன், பரமபதத்துல இல்ல, அங்க போய் பார்க்கணும்னு அவசியமே இல்ல, தோ இங்கே நம்பெருமாளா வீதி வீதிக்கு வந்துட்டு இருக்கான் அவன். அந்த மாதிரி அவரும் சாதிச்சுட்டு. அழகு இல்லையான்னு பெருமாளுக்கு அழகு இல்லையாவா, அச்செம்பொனே திகழும் திருமூர்த்தியை. Rarest of the rarest diamond பார்த்தீங்கன்னா ப்ளூ டைமண்ட்னு ஒண்ணு சொல்லுவா. அந்த டைமண்டோட அவ்வளவு அது ஒரு ஆயிரம் கோடி டைமண்ட் பிரகாசமா இருந்தா அச்செம்பொனே திகழும், அவ்வளவு அழகா இருக்கானா எம்பெருமான். சோ அழகு இல்லைன்னு சொல்லவே முடியாது. சரி அவன்கிட்ட என்ன அடியார் குழாம் இல்லையான அப்படின்னு அடுத்தது சாதிச்சா, மேலான வானவர்க்கு எப்படி இருக்கானா, ஆதியன் ஜோதியையா இருக்கான் அவன். நம்பியை தென்குறுங்குடி நின்ன அச்செம்பொனே திகழும் திருமூர்த்தியை உம்பர் வானவர் ஆதியன் ஜோதியை. வானவர் எல்லாம் நித்தியசூரிகள் எல்லாம் அவனைதான் கொண்டாடிட்டு இருக்கான். சரி, எனக்கு ஏதாவது பண்ணலையா, இவாள்லாம் எல்லாம் பண்ணிட்டான், எனக்கு ஏதாவது பண்ணலன்னு சொல்லி அதை விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு பாக்குற. என்ன பண்ணல ஆழ்வாருக்கு, எனக்கு எல்லாம் பண்ணிருக்கான்னு என்னோட நைச்சியத்தை கூட கிட்ட வர விடாம பண்ணிட்டானே, அப்போ எம்பிரானை நான் என் சொல்லி மறப்பனும் அப்படின்னு ரொம்ப ஆழ்ந்து போறார் ஆழ்வார் இதுல. அடுத்த பாசுரம் ரொம்ப அழகான பாசுரம். என்னன்னாக்கா அவெல்லாம் என்ன சொல்றாங்க, எல்லாம் கேள்வி கேட்கிறாள், நீ விடுவிச்சுண்டு போலாமேன்னு கேக்குறாள் இல்லையா? அப்ப நீர் நினைத்தால் ரொம்ப முடியும் சுவாமி, நீர் நினைக்க மாட்டேன்றே என்னால போக முடியல உங்களால. இப்போ சில இடத்துக்கு நம்ம டாக்டர் கிட்ட போகணும்னு வச்சுக்கோங்க, டாக்டர் கிட்ட போகணும்னாலே கொஞ்சம் கசக்கிறது தான் எல்லாருக்குமே. ஆனா வந்து சம்டைம்ஸ் என்ன பண்ணுவோம், ரொம்ப பிஸியா இருக்கிற மாதிரி ஒரு பாவனை, பிஸியா தான் இருக்கும், ஆனா ஒரு பாவலாவும் அது இருக்கு. இன்னைக்கு டைம் ஆயிட்டா நாளைக்கு போய்க்கிறேன் அப்படின்னா நம்ம நினைச்சுட்டு தான் இருக்கோம். ஆனா அது நினைப்புல இல்லாத மாதிரி ஒரு ஒரு கவர் போட்டுக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி ஆழ்வார் சொல்ல, நினைச்சா நீங்க விலகிக்கலாம், நீங்க நினைக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு உடனே ரொம்ப அழகு. மறப்பும் ஞானமும் நான் ஒண்ணு உணர்ந்திலன் அப்படின்னாக்க என்ன, மறக்கிறதும் சரி, மறப்பும் மறக்கிறதும் சரி, ஞானம் ஞாபகம் வச்சுட்டு இருக்கிறதுக்கும் அந்த ஒரு ஞானத்துக்கும் நான் ஒண்ணு உணர்ந்தில, மறப்பும் கிடையாது ஞானமும் என்கிட்ட கிடையாது, என் கையில ரெண்டுமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பாருங்க, மறக்கும் என்ன செந்தாமரை கண்ணோடு எம்பெருமான் என்ன பண்றார், காவலாளியா வந்துடுறாராம். காவலாளினா என்னன்னா, இப்ப உள்ள இருந்து யாரும் வெளியில போக கூடாது, ஒரு ஜெயில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. காவலாளி இருந்தானா வெளியில இருந்து யாரும் உள்ளேயும் போக முடியாது, உள்ளே இருந்து யாரும் வெளியிலயும் போக முடியாது. செந்தாமரை கண்ணன் என்ன பண்றானா, கண்ணோடு செந்தாமரை கண்ணோடு முழிச்சு பார்த்துட்டே இருக்கானா. என்னன்னா, மறப்பற என்னுள்ளே மன்னினான் தன்னை வந்து மறப்பு அற அப்படின்னா என்ன, மற மறந்து போறதுக்கு அற வராதபடி, மறக்கிறதே வராதபடி என்னுள்ள நித்திவாசம் பண்ணின்னு வந்துட்டான். எதுக்கு, மறக்கும் என்று. ஓ, ஒருவேளை ஆழ்வார் என்ன மறந்துட்டார்னா வேண்டவே வேண்டாம், நம்மளே காவலாளியா இருக்கலாம்னு எவ்வளவு அழகா சார். மறக்கும் என்று செந்தாமரை கண்ணோடு என்ன பண்றான், மறப்பற என்னுள்ளே மன்னினான் தன்னை, அவனே வந்து என்னுள்ள நித்தியவாசமா புகுந்துட்டான் அப்படின்னு ரொம்ப அழகா ரொம்ப அழகான பாசுரம் வந்து சாதிக்கிறார். அடுத்தது நம்ம நிகமன பாசுரம், மணியை வானவர் கண்ணனை. இது வந்து என்னன்னாக்கா, ரொம்ப அழகா இந்த பாசுரத்தையும் சரி, ஆழ்வார் ஆச்சாரியர்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த பாசுரமும் சரி, நம்பியை தென்குறுங்குடி நின்ன அச்செம்பொனே திகழும் திருமூர்த்தியை உம்பர் வானவர் ஆதியஞ்சோதி இருக்கு இல்லையா, ஒன்பதாவது பாசுரமும் இந்த பதினோராவது நிகமன பாசுரமும் ஒரு கம்பேரிசன், ரெண்டுமே ஒரே பாசுரம் மாதிரி தான் அமையறது. எப்படின்னு பாக்கலாம். இங்க இங்க வந்து என்ன சொல்றாருன்னா ரெண்டு சேர்த்து எல்லாத்துக்கும் சேர்த்து அருளி செய்றாரு. எப்படின்னாக்கா முதல் பத்தோட கடைசி பாசுரம் இது இல்லையா, நூத்தி பத்தாவது பாசுரம் இது. அதனால எல்லாத்தோட சாரமாவும் இந்த பாசுரம் அமைஞ்சிருக்குன்றான். ஆனா இந்த எல்லா குணபூர்த்தியில பாத்தீங்கன்னா எல் பத்து பத்தோட ஆஹ் சங்கிரகமா சொல்லணும்னா அது முதல் திருவாய்மொழி, உயர் வர உயர்நலம் திருவாய்மொழி, பத்து பத்துக்களுக்கும் சங்கரமான திருவாய்மொழி அதுதான். அந்த பத்து திருவாய்மொழி, அந்த முதல் பத்து அஹ் முதல் திருவாய்மொழி உயர்வர உயர் நலத்துல முதல் திருவாய்மொழியிலே எல்லாமே சங்கரமா அடங்கிருக்கு அப்படின்னு காமிக்கிறான். இதுல அவனோட குணங்கள் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணிடுறாருன்னு காமிக்கிறார். என்ன சொல்றார்? ஒண்ணு மணியை அப்படின்றார். மணியைன்னா என்னன்னா ரொம்ப சுலபமா இருக்கக்கூடியவனா. எப்படி சொல்றா சுலபன்னு? அந்த ஒன்பதாவது பாசுரம் என்ன சொன்னார்? தென் குறுங்குடி நின்ன, இங்கேயே வந்து நின்னுட்டு இருக்கான், ஸ்ரீரங்கத்திலேயே வந்து நின்னுட்டு இருக்கான், ஆஹ் காஞ்சிபுரத்திலேயே வந்து நின்னுட்டு இருக்கான் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி திருவல்லிக்கேணிலேயே இருக்கான். அதே மாதிரி அடுத்தது என்ன ஆச்சு? ரெண்டாவது வானவர் கண்ணனை சொல்றாரா இங்க. ஆஹ் அங்க வந்து என்ன உம்பர் வானவர் அப்படின்னு வந்துருது. இது என்னன்னாக்கா ரொம்ப வந்து ஆஹ் ஆதியன் ஜோதியை, இங்க வந்து வானவர் கண்ணன் உம்பர் வானவர் ஆதியன் ஜோதியை, எங்க வானவர்களுக்கு எல்லாம் நிர்வாகனா இருக்கான் எம்பெருமான் அப்படின்னு காமிக்கிறார் ரெண்டு பாசுரத்திலுமே. அடுத்தது இந்த இடத்துல தன்னது ஓர் அணியை, தன்னது ஓர் அணின்னா என்ன? ஒரு ஆபரணம். ஆபரணம்னா எம்பெருமான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த புறப்பாடும் போதெல்லாம் நம்பெருமாளுக்கு சொல்லிடுற அடியன், ஏன்னா அடியன் ரசிச்சது அவனதான். அத்தனை ஆபரணம் முன்னாடி மட்டும் இல்ல பின்னழகு ரசிக்கிறதுக்கே நம்மளுக்கு தனி ஆயிரம் கண் கண்கள் இருந்தாலும் போராது. என்னன்னாக்கா இப்போ வந்து ஆஹ் ஆதிசேஷன் வந்து ஆயிரம் நாக்கு கொண்டு அவர் எழுதினாரா, உங்களை என்னால புரிஞ்சுக்க முடியாதுன்றதுக்கு எனக்கு ஆயிரம் நாக்கு வேணும் அப்படின்னு எழுதியிருக்காரு இல்லையா. அந்த மாதிரி ஆயிரம் நாக்கு கொண்டும் இது ஸ்ரீபாஷ்யத்துக்கு இது ஆயிடும் அப்படின்னாக்கா, ஆஹ் ஸ்ரீபாஷ்யத்துக்குல இன்னொரு ஒரு இதுக்கு ஆயிரம் நாக்கு எனக்கு கொடுத்தாலும் இதை என்னால அறிய முடியாதுன்றதுக்கு அந்த ஆயிரம் நாக்கு வேணும் அப்படின்னு ஆஹ் சாதிச்சிருக்காரு. அந்த மாதிரி ஆயிரம் கண்கள் இருந்தாலும் அவனோட முன்னழகும் பின்னழகும் சேவிக்க நம்மளுக்கு கண் கொள்ளா காட்சியும் போல அந்த மாதிரி. ஆனா இந்த ஆபரணங்கள் ஒண்ணுமே இல்லாம எல்லாத்தையும் களைஞ்சா தனக்கு தானே ஆபரணமா இருக்கான். அது எங்க பாக்கலாம்னா அவனோட திருமஞ்சனத்துல பாக்கலாம். வெறும் அந்த ஈரவாட வஸ்திரம் திருமஞ்சனம், அவ்வளவுதான் அவ்வளவுதான் எம்பெருமானுக்கு அங்க அலங்காரமே. அப்பயும் ரசிக்கிற மாதிரி இருக்கானே, அப்பயும் அவனோட பின்கழல் சேவிச்சுட்டே இருக்கலாமேன்னா அவனே அவனுக்கு ஒரு ஆபரணமா நிக்கிறான் அப்படின்றதுக்கெல்லாம் செம்பொனே திகழும் திருமூர்த்தியை அப்படின்றது கம்பாரிசன். அணியை வானவர் கண்ணனை தன்னது தன்னது ஓர் அணியை. என்னெல்லாம் காமிக்கிறா? பரத்வம் குணம் காமிக்கிறா. பறக்க பேசுறாரு இல்லையா, பரத்துவத்தை, எம்பெருமானோட பரத்துவத்தை, சௌலபியத்தை தோ இங்க தென்குறுங்குடியிலேயே வந்து நிக்கிறான், தோ இந்த ஸ்ரீரங்கத்திலே காட்சி தரான். அது மூணாவது இதெல்லாம் இருக்கு அழகு இல்லையா, நான் கொள்ளை அழகு, ஆறாமுதன் தெவிட்டாத அழகு, அவ்வளவு அழகு இல்லையா? இந்த மூணு பசுங்கூற்றினை எம்பெருமானுக்கு என்ன சொல்றா, இது மூணுமே தத்துவமா இருக்கு. என்னன்னாக்கா எம்பெருமானுக்கிட்ட என்னெல்லாம் மெயினா இருக்கு, இருக்கணும் அண்ட் இருக்கு, பரத்வம், சௌலபியம், ரொம்ப அழகு. இது மூணுமே காமிக்கிறாளாம். இது மூணுமே எப்படி எம்பெருமான் யாரு அப்படின்னு கேக்குறா இல்லையா? ஒண்ணு மேன்மை இருக்கணும் எம்பெருமான் கிட்ட, அடுத்தது ரொம்ப எளிமை இருக்கணும், யார் வேணா போய் ஆசிரிக்க முடியும், அவனும் இறங்கி வருவான். மூன்றாவது அழகு இருக்கணும். அதுதான் பரமாத்மாவை, பரமாத்மாவோட ஸ்வரூபம் ஆர் இது வந்து குணங்கள் வச்சு அவனை ஐடென்டிஃபை, அடையாளம் காமிக்கிறதுனா இதெல்லாம் தான். சொற்கள் எல்லாம் இங்க வந்து என்ன சொல்றது, ஆஹ் சொல் பணி செய் ஆயிரத்துள், சொல் பணி செய், என்ன பணி செய்யறது சொற்கள்லாம் அப்படின்னு பார்த்தா ஆழ்வாரோட சொற்கள்லாம் வந்து எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்றதுதான். அதுல தனிவிலர் கற்பரு, தனி விரல்னா என்ன, ஸ்ரத்தையோடு யாரு இந்த பத்து பாசுரம் சேவிக்கிறாளோ அவளுக்கு என்ன, எம்பெருமான் தானே ஆஹ் தானே வந்து அவனே எல்லாம் அவனே ரட்சிக்கிறான், அவனே எல்லாம் பண்றான்னு சொல்றான் பண்றான்னு சொல்றோம் இல்லையா, எம்பெருமானே வந்து ரட்சிக்கிறான் அப்படின்னு சாதிக்கிறார் ரொம்ப அழகா. அது ஒரு அது வந்து ஒரு ஈடுபாடோட சேவிக்கணும். கவனம் கவனம் இல்ல. இப்போ வந்து நம்ம எல்லாரும் காலட்சேபம் கேட்கிறோம், உபன்யாசத்துக்கு போறோம், போயிட்டு வரோம், எல்லாம் இது பண்றோம். ஒரு விஷயத்தோட இன்னொரு இன்னொரு விஷயம் சேர்த்து பண்ணணும், பண்றது ரொம்ப நல்லதுதான். ஆனா வந்து சம்டைம்ஸ் ஏனோ தானோன்னு கேட்க கூடாது, கவனமே செலுத்தாமையும் கேட்க கூடாது. அதனால என்ன சொல்றாரு இங்க, தனி விலர் கற்பரைனா ஸ்ரத்தையோட யார் யாரெல்லாம் சேவிக்கிறோமோ அந்த வித்தியையோட, அந்த ஒரு வித்தியை கத்துண்டா அதுக்கு ஒரு பலன் பல பலம் எதிர்பார்த்து நம்ம கத்துக்கிறது இல்ல. ஆனா இங்க பலம் என்ன சொல்றாருன்னா கைங்கரியம் சித்திக்கும். கைங்கரியம் என்ன கைங்கரியம் இங்க சொன்னாரு இல்லையா, ஆஹ் சொல் பணி செய் ஆயிரத்துள், சொற்களே ப கைங்கரியம் பண்றதுன்னு. கல்வி வாயுமேன்னா என்ன, நித்திய கைங்கரியம் சித்திக்கும் அப்படின்னு ரொம்ப அழகா ஆழ்வார் இந்த பா இந்த பதிகத்துல எம்பெருமானோட எந்த குணம், தயை, ரொம்ப கிருபா கட்டாட்சமா எம்பெருமான் இருக்கா இல்லையா, அந்த குணத்தை ரொம்ப அழகா சாதிக்கிறார். அடுத்தது இதோட பதவுரைய நாளைக்கு அனுபவிக்கலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.